அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். நம்ம போடுற வீடியோ உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வந்துடும். இது வந்து சிக்கன் பிரியாணி தான் இன்றைக்கி வந்து நான் செஞ்சிட்ருந்தேன். இது வந்து கொஞ்சம் பழைய வீடியோ. இடையில தீபாவளி டைம்லாம் வந்ததுனால நான் வந்து அப்போ ஷேர் பண்ணாமல் இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். தீபாவளிக்கும் முதல் நாள் மண்டே தீபாவளியாக சண்டே அன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன், அக்காவோட பொண்ணுக்கு தண்ணி ஊற்றுற ஃபங்க்ஷன். அங்கே போயிட்டு அப்படியே அம்மா வீட்டுக்கும் போயிட்டு வந்தோம். அந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது அதுக்கு முதல் நாள் வந்து சாட்டர்டே அன்னைக்கு பிரியாணி வீட்டில் வந்து லீவாக இருக்கிறதுனால பசங்க கேட்டதுனால செஞ்சு கொடுத்தேன். அந்த அதையும் நான் இதோட சேர்த்துருக்கேன். ஏன்னா தீபாவளிக்கு சாப்பிடுவாங்க, ஆனாலும் வந்து புரட்டாசி முடிஞ்சது இல்லையா, அதுக்கப்புறம் எதுவுமே செஞ்சு கொடுக்கல அவங்க. அதனால் கேட்டிருந்தாங்க, ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதான் நான் வந்து செஞ்சிட்ருந்தேன். அம்மா வீட்லேயும் வேலை வந்து தீபாவளிக்கு மொதல் நாள் வரைக்கும் கிச்சனில் கொஞ்சம் கொஞ்சம் வேலை வந்து பெண்டிங்லேயே இருந்துச்சு. கொஞ்சம் ப்ளம்பர் வேலை, அதுக்கப்புறம் எலக்ட்ரீஷியன் வேலை எல்லாமே இருந்துச்சு. மழை வேற ஒரு பக்கம் விடவே இல்லையா. தீபாவளி அன்னைக்கு வரைக்கும் மழை தானே இருந்துச்சு, விடவே இல்லை. அன்னைக்கு தான் கிச்சன் வேலை வந்து கொஞ்சம் எலக்ட்ரீஷியன் வேலை எல்லாமே கொஞ்சம் முடிஞ்சுது. அதனால் கிச்சன்லாம் அப்படியே அப்படியே இருந்ததா ஃபங்க்ஷனுக்கு வந்தப்போ சொன்னாங்க. அதனால் வந்து பார்த்துட்டு போமான்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு போனோம். அதுக்கப்புறம் துணியும் அவங்க மழை டைமாக துவைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்களா, வாஷிங் மிஷின் செட் பண்ணாமே இருந்துச்சு அப்படியே. அப்புறம் அக்கா பசங்க வந்து லீவு, தீபாவளி லீவுக்கு தம்பி சென்னையில் இருக்கான் வந்திருந்தானா, அக்கா பசங்களை வச்சுட்டு பிரகன்யாவோட அப்பாவும் சேர்ந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருங்க, அவங்க கையால் வந்து முடியல, அவங்களுக்கு கையால் துவைக்கிறதுக்கு முடியல, மழையிலையும் காயவும் மாட்டேங்குது. நிறைய பொருள் வந்து இன்னும் நம்ம அரே அரேஞ்ச் பண்ணவும் இல்லை வீட்டில், அதை அதை அப்படி அப்படியே கொண்டு வந்து வச்சுட்டோம். சரியாக ஒன்றுமே இன்னும் ஆர்கனைஸ் பண்ணலை. ஏன்னா பிட்டு பிட்டாக வேலை ஒன்று ஒன்று பெண்டிங்லேயே வச்சுட்டு போயிடுறாங்க, இடையில எங்கேயாவது வேலைக்கு போயிடுறாங்க, வரவே மாட்டேங்கிறாங்க கண்டினியூஸாக. அதனால் இதை வந்து பண்ணாங்க. அப்படியும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அவங்களுக்கு பண்ணுறதுக்கு. ஏன்னா வந்து கடைக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னால் தீபாவளி டைம் வரமாட்டாங்க. அடுத்து பில்லுமே எங்கேயும் அப்பா வச்சுட்டாங்க, பில்லு இருந்தால் தான் அவங்க வந்து பார்த்து செய்வாங்க. சரி நம்மளே பண்ணிடலான்னு சொல்லி சொல் தம்பி வந்து சொன்னதுனால சரி பண்ணுங்கன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து மழை டைமில் வந்து மிஷினில் போட்டு போட்டாங்கன்னா காற்றுல கூட காய வச்சுப்பாங்க. அப்புறம் பீரோவில் வந்து கொஞ்சம் நான் வந்து சாரீஸ்லாம் எடுத்து வைக்காமல் இருந்தது. கொஞ்சம் வந்து ஃபஸ்ட்டு டே வந்து ஷிஃப்ட் பண்ணோம்ல வீடு, அப்போ அப்படி அப்படியே வந்து வச்சுட்டு போனேன். கொஞ்சம் பேலன்ஸ் வச்சுட்டு போயிட்டேன். அதை திரும்பவும் வந்து உள்ள அப்படி அப்படியே வச்சுட்டேன். பீரோக்குள்ளே எடுத்து வைக்காமல் அதையும் வந்து நான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இது வந்து சாக்லேட் வந்து தீபாவளிக்கு என்ன வேணும்னு சொல்லி தம்பி வந்து பசங்கள்கிட்ட பாப்பாட்டெல்லாம் கேட்ட உடனே இவங்க சில்க் சாக்லேட் தான் வந்து கேட்டாங்க. ஏன்னா எங்ககிட்ட ரொம்ப நாள் கேட்டுகிட்டே இருப்பாங்க. பூச்சிப்பல்லு ரெண்டு பேருக்குமே இருக்குன்றதுனால நாங்கள் வாங்கி தரல. ஏன்னா இது பெருசாக இருக்கும், வச்சு வச்சு சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஆசைக்கு சும்மா ஒரு ஒரு பத்து ரூபாய் சாக்லேட்னா கூட அதுவே நிறைய தான் இருக்கும். அதனால நாங்கள் வாங்கியே தரமாட்டோம். இது வந்து தீபாவளி அப்படின்னு தான் அண்ணன்ட்ட வந்து நான் கேட்டுப்பேன்னு சொல்லி வாங்கிட்டு அதை பிரிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஃபங்க்ஷனுக்கு போனோம்னு சொன்னேன் இல்லையா, ஃபங்க்ஷன்லேருந்து பெரியம்மாவும் பெரியப்பாவும் வந்திருந்தாங்க. பெரியப்பாவுக்கும் சுத்தமாக நடக்க முடியாது, ஸ்டிக் வச்சு தான் நடப்பாங்க. அப்பாவுக்கும் நடக்க முடியாது, கால் வந்து அடிபட்டிருக்கு, அதனால நடக்க முடியாது, மூட்டு வலி கூட இருக்குது. ஆனாலுமே இவங்க கையை அவங்க பிடிச்சிக்கிட்டாங்க, அவங்க கையை இவங்க பிடிச்சிக்கிட்டாங்க. ரொம்ப நாள் கழிச்சு வர பார்க்கறதுனால ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பி, ஒரு நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து வீடியோ எடுத்தேன். இப்போ வந்து யாருமே இப்படிலாம் இருக்காங்களா என்னன்னு தெரியல. இப்போ ஒரு ஃபேமிலியிலன்னு பார்த்தீங்கன்னா உறவுகளுக்குள்ள சண்டை சச்சரவு இதுதான் அதிகமாக இருக்குது. இவங்க இத்தனை வயசாகியும் வந்து ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் வந்து எவ்வளோ வந்து பாசமாக இருக்காங்க அப்படிங்கிறது வந்து நாங்கள் வந்து அதை ரொம்ப பார்த்து ரசித்தோம், சிரிச்சுட்டு இருந்தோம். அம்மா நானும் பார்த்துட்டு அதை வந்து நான் வந்து க இதை வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, சகலைங்கன்னா இப்படி இருக்கவே முடியாது, இதை பார்த்து கூட வந்து யாரும் வந்து இருக்க கற்றுக்க மாட்டாங்க அப்படி வந்து பெருமையாக சொல்லுவாங்க. அம்மாவாகட்டும் ஆகட்டும் அக்காங்க இருக்கட்டும் எல்லாருமே பெருமையாக வந்து சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவங்க கையை அவங்க பிடிச்சிக்கிட்டாங்க, ரெண்டு பேராலுமே நடக்க முடியாது. பெரியம்மா வேற சொல்லி சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க, யாரை யார் பிடிக்கிறீங்க, நீங்கள் வந்து இவங்கள பிடிச்சிருவீங்களா இல்லை நீங்கள் தான் இவங்கள பிடிச்சிருவீங்களா, ரெண்டு பேரும் கையை கொத்துக்கிட்டு போறீங்கன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. வீடு ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா ரொம்ப நான் ரொம்ப வருஷம் ஆகுது, ரொம்ப நாளுன்னு இல்லை, பெரியப்பா வந்து அப்பாவை பார்த்து ரொம்ப வருஷம் ஆகுது. அப்போல்லாம் வந்து அவங்களாம் முடியலன்னா அப்பா வந்து போய் பார்த்துட்டு வருவாங்க. ஆனால் இப்போ அப்பாவுக்குமே முடியலையா, அதனால் வந்து அவங்க வந்து ரொம்ப வந்து கம்பல் பண்ணி நான் போயே ஆகணும், தம்பியை பார்த்தே ஆகணும்னு சொல்லி எப்படி வந்திருக்காங்க பாருங்க. இந்த வயசுலேயும் இப்படி அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பாச மழை பொழியிறது வந்து ரொம்ப பெருமையான விஷயம் இல்லை. அதனால தான் நான் வந்து இதை வந்து வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அக்காவும் தங்கச்சியும் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் டீ போட்டு கொடுத்துட்டு இருந்தேன், க குடிச்சிட்டு கிளம்பிட்டாங்க. தீபாவளி அவங்களும் அப்புறம் கொண்டாடணும் இல்லையா, ஊருக்கு போகணும். அப்புறம் கிச்சன் இன்னைக்கு தான் ரெடி ஆனது. அதனால் என்ன லைட்டு கூட போடாமல் இருந்துச்சு. கிச்சனில் வந்து அந்த டேப்பு கூட அந்த மண்டை கூட மாட்டாமல் இருந்துச்சு. அதனால் இப்போ தான் எல்லாம் பண்ணதுனால புது வீட்டில் நம்ம எண்ணெய் சட்டி வச்சு ஆகணுன்ட்டு அம்மா ஒரு பத்து பத்து muruku அதிரசம் கொஞ்சமாக இந்த இது கூட ஃபுல்லாக வந்து சிமெண்ட் ஆகிடுச்சு பாருங்கள். திரும்ப ஒயிட் வாஷ் பண்ணணும். சும்மா அப்படியே என்னென்ன முக்கியமான பொருள் என்ன வேணுமோ அதை கிச்சனில் அப்படியே வச்சு தீபாவளிக்கு நம்ம சமைச்சு தீபாவளியை அங்கே கொண்டாடிடணும் அப்படின்ட்டு சும்மா எடுத்து வச்சுருந்தாங்க அம்மா. அதில் வந்து ஒரு பத்து பத்து muruku, கொஞ்சம் ஓலை பக்கோடா, கொஞ்சம் அதிரசம் மட்டும் செஞ்சாங்க. அடுத்த நாளுமே சுழியம் பஜ்ஜி செய்யாமலாம் இருக்கவே முடியாது அம்மாவால். வந்து கஷ்டமாக இருக்கும். வீடு வந்து பொருளெல்லாம் அங்கங்கேயும் இருக்குது, ஒரு மாதிரி நமக்கு கடுப்பாக இருக்கும்ல அரேஞ்ச் பண்ணாமல் இருந்தால். ஆனால் அவங்க வந்து அதெல்லாம் முடியாது, நான் செஞ்சு செஞ்சு தான் நான் வந்து இப்போ சாமி கும்பிட்டாகணும், நான் செய்யாமலாம் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அடுத்த நாள் பஜ்ஜி சுழியம் போட்டுக்கலாம், அதுவுமே நம்ம எண்ணெய் சட்டி வைக்கிறதுக்கு தான் அர்த்தம் இல்லை, சாஸ்திரத்துக்காக. ஆனாலும் கேட்கல, நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்டு இருந்தாங்க அம்மா. ஏன்னா தீபாவளின்னு சொன்னாவே அதிக அதிகமாக அம்மா செஞ்சு தான் பழக்கம். அப்படி செஞ்சவங்களால இப்போது சுத்தமாக செய்ய வேண்டாம்னு சொன்னால் எப்படி முடியாது, அவங்களால செய்யாமல் இருக்க முடியாது. ஆனால் அவங்களால அதிகமாகவும் இப்போ செய்ய முடியல, நின்றுட்டுலாம் செய்ய முடியாது, மூட்டு வலி. இப்போ வந்து விறகடுப்புலாம் வெளியில் வைக்க முடியாது. ஸ்வீட்ஸ்லாம் விறகடுப்பில் தான் செய்வாங்க. ஏன்னா நிறைய நிறைய செய்கிறதுனால ஸ்டவ்வில் செய்ய மாட்டாங்க. அதனால் செஞ்சவங்களே இப்போ எப்படி செய்யாமல் செய்ய வேண்டாம்னு சொன்னால் அவங்க வந்து கோவம் வருது அவங்களுக்கு, நான் எப்படி செய்யாமல் இருப்பேன்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் மூணு படி நாலு படி முறுக்கு செய்வாங்க. அதே மாதிரி மூணு படி அதிரசத்துக்கு மாவு கிளறி வைப்பாங்க. ஓலபொக்காடா வந்து அரிசி வந்து ரெண்டு படி மூணு படி அரைப்பாங்க. இவ்வளோ அதிக அதிகமாக செஞ்சு சொந்த பந்தம் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இவங்க செய்கிறது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாக இருக்குன்னு. அதனால் எல்லாரும் விரும்புவாங்கன்றதுனால எல்லாரும் எதிர்பார்ப்பாங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க. இந்த சிங்கை பாருங்கள், இது வந்து ஃபைபரில் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப நியூ மாடல் இது, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சது. என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளாக்காகவே இருக்குது கலர் வந்து ஒயிட்டாக நம்ம சில்வர் கிடையாது இது. அதனால் உப்பு கரை பிடிக்காதான். மெயினாக நமக்கு பெரிய பிரச்சனை சிங்கில் உப்பு கரை பிடிக்கிறது தாங்க. எப்படி தான் நம்ம தேய்ச்சி தேய்ச்சி கழுவுனாலும் திரும்ப திரும்ப பிடிச்சிட்டு தான் இருக்கும். அடிக்கடி நம்ம வந்து சோடா உப்பு லெமன் அந்த மாதிரி ஏதாவது போட்டு நான் தேய்ச்சி கழுவிட்டு தான் இருப்பேன் நம்ம வீட்டில். அது வந்து சூப்பராக இருந்துச்சு, உப்பு கரை பிடிக்காதான். இனிமேல் வீடு புதுசாக யாராவது கட்டிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் நான் வந்து அதை காமிச்சேன். ஃபைபர் அப்படின்னு சொன்னாங்க, நியூவாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. முறுக்கு வந்து செஞ்சு எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அதிரசம். அதிரசமும் சின்ன சின்னதாலாம் சைஸ் வராது, அவங்க கைக்கு பெரிய பெரிய உருண்டையாக தான் பிடிச்சாங்க பாருங்கள். பெருசு பெருசாக தான் அதிரசமும் வரும். கொஞ்சம் எண்ணெய் சூடாயிடுச்சு, அதிரசம் கொஞ்சம் டார்க் கலராக ஆயிடுச்சு. இவங்க வேற அந்த சாக்லேட்டை ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நம்மளோட தீபாவளிக்கு அம்மா வீட்டில் செஞ்ச முறுக்கு அதிரசம் வீடியோ வந்து எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டும் நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you.